Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு மகத்தான பலன்களை கொடுக்கக்கூடிய மாசி மகத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் வரும் நாளை மாசி மகம் என்று கொண்டாடுகிறோம். எல்லா மாதங்களிலும் மக நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திரம் மட்டுமே மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மாசி மக நாளானது கடலாடும் விழா என்றும் தீர்த்தமாடும் விழா என்றும் அழைக்கப்படுகிறது. மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் என்பது நம் முன்னோர் வாக்கு. மாசி மாதத்தில் வரும் மகம் நட்சத்திரத்தை மாசி மகம் என்று சிறப்பித்துச் சொல்வார்கள். சிவன், விஷ்ணு, முருகனுக்கு உகந்த நாள் இது. மாசி மகத்தன்று கோவில், குளம், கடல் என்று எங்கு சென்று புனித நீராடினாலும் மகத்தான பலனை தருவதுடன் நம்முடைய பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடிய மிக அற்புதமான நாள் இது. மகாவிஷ்ணு, உமாமகேஸ்வரன், முருகன் ஆகிய மூன்று தெய்வங்களுக்கும் உகந்த நாள் மாசி மகம். உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில்தான் தட்சனின் மகள் தாட்சாயணியாக அவதரித்தாள் என்பதால் மிகவும் புண்ணிய நாளாக இது கருதப்படுகிறது. இந்நாள் பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுகிறது. பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகத்தன்றுதான். இந்த நாள் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாளாகும். தந்தைக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளும் மாசி மகம்தான். சிவபெருமான் வர்ணனிற்கு சாப விமோச்சனம் அளித்ததும் இந்நாளில்தான். இதனால் சிவனை வழிபடுவதற்கும் உகந்த நாள் மாசி மகம். பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகத்தன்றுதான். இதனால் இந்த நாள் பெருமாளை வணங்குவதற்குரிய நாளும் ஆகிறது. எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கான சிறப்பு நாளாக அமைகிறது மாசி மகம். இந்த நாளில் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகள் மற்றும் தீர்த்தங்களில் நீராடுவதும் பாவங்களை போக்கும். கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பிதுர்க்கடன் செய்வதும் நன்மை தரும். இந்த நாளில் பெண்கள் தங்கள் தாலிக்கயிற்றை மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆரோக்கியமும் ஆயுள் பலமும் அதிகரிக்கும். பிற தலங்களில் செய்யும் பாவம் காசி தலத்தில் தீரும். காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் என்பதே கும்பகோணத்தின் சிறப்பு. மாசி மகம், மகாமகம் என்றாலே நினைவுக்கு வருவது கும்பகோணம்தான்.
முன்னொரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழியப் போகிறது என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட பிரம்மா உயிர்கள் அனைத்தும் அழிந்துவிடுமே என அஞ்சி சிவபெருமானிடம் முறையிட்டார். பல புண்ணிய தலங்களிலிருந்து மண், அமுதம், அனைத்து ஜீவராசிகளின் ஜீவ வித்துக்கள் அனைத்தையும் சேர்த்து ஒரு கும்பத்தில் வைத்து அதை மங்கள பொருட்களால் அலங்கரித்து அதன் நான்கு புறங்களிலும் வேத ஆகமங்களை வைத்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து மேருமலையில் வைத்து விடும்படி சிவபெருமான் பிரம்மனிடம் கூறினார். பிரம்மனும் அவ்வாறே செய்தார். பிரளயம் வந்தபோது அனைத்தும் வெள்ளத்தில் சிக்கி அழிந்தன. அமுதம் நிறைந்த குடத்தை வெள்ளம் உருட்டி சென்றது. அக்குடம் ஒரு இடத்தில் தடைப்பட்டு நின்றது. அந்த இடம்தான் கும்பகோணம். சிவபெருமான் வேடன் உருவம் கொண்டு அக்கும்பத்தின் மீது அம்பெய்தி அதை உடையச் செய்தார். குடம் உடைந்து அமுதம் வழிந்து எட்டு திசைகளிலும் பரவியது. குடத்தை அலங்கரித்த பொருட்கள் வெவ்வேறு இடங்களில் விழுந்து லிங்கங்களாக காட்சி கொடுத்தன. அதன் பிறகு பிரம்மா படைப்புத் தொழிலை தொடங்க சிவபெருமானிடம் அனுமதி கேட்டார். சிவனும் சம்மதிக்க பிரம்மன் மனமகிழ்ந்து பூர்வ பட்சத்தில் வரும் அசுவதி நட்சத்திர நாளில் கொடியேற்றம் செய்து பெருமாளையும் தேவியையும் எட்டு நாட்கள் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளச் செய்தார். ஒன்பதாவது நாள் மேரு மலையைப் போல் உயர்ந்த தேர் செய்து அதில் பஞ்சமூர்த்திகளை எழுந்தருளச் செய்தார். பத்தாவது நாளான மக நட்சத்திர நாளில் பஞ்சமூர்த்திகளை வீதி உலா வரச் செய்து மகாமக தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுக்கும் மாசி மக விழாவை ஆரம்பித்து வைத்தார். அந்த அடிப்படையில்தான் மாசி மக விழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இத்தினத்தில் தீர்த்த கரைகளில் தர்ப்பணம், பிதுர்க்கடன் ஆகியவை செய்தால் அவர்கள் பாவங்கள் நீங்கி நற்கதி பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. மாசி மகத்தன்று விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராட வேண்டும். நீராடிய பின்னர் விரதமிருந்து சிவன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். முழு நேரம் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை உணவு அருந்தியும் விரதத்தை கடைபிடிக்கலாம். மாசி மகத்தில் புனித நீராட முடியாதவர்களும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்களும் மாசிமக புராணத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ செய்யலாம். அன்றைய தினம் முழுவதும் வேறு எந்த பணிகள் செய்தாலும் இறைவனை மனதில் நினைத்து ஒரே சிந்தனையோடு இருக்க வேண்டும். மாசி மகத்தன்று கடல், குளம், ஆறு என எந்த நீர்நிலைகளாக இருந்தாலும் அதில் புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருப்பதாக ஐதீகம் உள்ளது. அது மட்டுமின்றி மாசி மகத்தன்று புனித நீராடினால் ஏழு ஜென்ம பாவங்களையும் அடியோடு போக்கும் என்பது ஐதீகம். மாசி மகத்தன்று குழந்தை இல்லாத தம்பதிகள் விரதமிருந்து அன்னதானம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாசி மக நாளில் புனித நீராடி இறைவனை வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கும். மேலும் குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும்.
உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள் மாசி மக நாளில் தொடங்கினால் அதில் சிறந்து விளங்கலாம். மாசி மாதத்தில் பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது மிகவும் சிறப்பானது. மாசிச்சரடு பாசி படரும் என்று ஒரு பழமொழியும் உள்ளது. மாசி மக நாளில் அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சித்து வழிபட்டால் இன்பமும் வெற்றியும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. எனவே மாசி மகத்தன்று புனித நீராடி வழிபாடு செய்து நாம் அனைத்து நன்மைகளையும் பெறலாம். நம்மால் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் சென்று நீராட முடியவில்லை என்றால் நம் வீட்டிலேயே ஒரு செம்பு பாத்திரத்திலோ பித்தளை சொம்பிலோ நீர் எடுத்து வைத்து அதில் சிறிது மஞ்சத்தூள் கலந்து நாம் குளி குளிக்கும் நீரில் அந்த நீரை கலந்து நாம் வணங்கினால் மாசிமக குளத்தில் நீராடிய பலன் நமக்கு கிடைக்கும். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா வாக்கு, மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.